பிரதோஷ பாடல் நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை எல்லாலும் போக்கும் நந்தி கையில நடைமுறையும் கணித நந்தி நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா செங்கரும்பு உணவு உறுதுணையை விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையுமே கொடுக்கும் நந்தி மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி நந்தீஸ்வராயங்கள் நந்தீஸ்வராயங்கள் நந்தீஸ்வரா அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாந்தர்க்கு வழங்கும் நந்தி வரலாறு படித்து வரும் வல்ல நந்தி வறுமையினை எண்ணாலும் அகற்றும் நந்தி நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா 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 கெட்ட கணையுடன் புல காக்கும் இனிய நந்தி வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி விதினை தன் மாற்றிவிட வந்த நந்தி நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வராய்கள் வேந்த நகனை தஞ்சாவூர் பெரிய நந்தி சேந்திர்கூரிலே பெரிய நந்தி செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி புன் பொருளை வழங்கிடவை வந்த நந்தி புகழ் இல்லம் வருக ந்தி புகழ் இல்லம் அந்தி நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா திருச்சிற்ற்ற்ரம்பலம்